Okay. So title வெளியிடுறதுக்கான தருணம் இது. Now I invite to join with us வணிக சங்க தலைவர் விக்ரமராஜா அவர்கள். Legend Saravanan அவர்கள் வெளியிட வணிக சங்க தலைவர் விக்ரமன் ராஜா அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். The most awaited title, production number 2, Legend Saravana Stores இரண்டாவது திரைப்படம்.
போட்டோ உட்காருங்க, போட்டோஸ் உட்காருங்க. ஃபர்ஸ்ட் விஷுவல் ஓபன் பண்றது. எடுத்துல எடுத்துல.
Photographers யாரும் நடுவுல இருந்துக்க வேண்டாம், லைவா போயிட்டு இருக்கு. So I request the photographers to be seated. So the second film, production number 2 is Leader. ஒரு பெரிய கைத்தட்டலோட can we hear for Leader?
Photo photo photo. Okay okay, photo photo okay okay வா, அப்படியே உட்காரு. Okay okay,
So I request the dignitaries to be seated. இப்போ எல்லாரும் இணைந்து நம்ம இந்த கிளிம்ஸ் வீடியோ பார்க்க போறோம்.
lights off.
நீங்க வந்து ஒரு இன்ஸ்பைரிங் பர்சனா இருக்கிறதுக்கு. ஸோ ஓவர் டு you. ஒரு சில வார்த்தைகள் அபவுட் லீடர். ஒரு பெரிய கைத்தட்டலோட can we have our dearest கதாநாயகன் with us?
இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அன்பும் பண்பும் நிறைந்த பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் மற்றும் இந்த படத்தின் இயக்குனர் டைரக்டர் திரு துரை செந்தில்குமார் அவர்கள் மற்றும் இந்த படத்தின் இசை அமைப்பாளர் திரு ஜிப்ரான் அவர்கள், என்றும் என்னோடு நட்போடு இருந்து வரும் வியாபாரிகள் சங்க தலைவர் திரு விக்ரமராஜா அவர்களே, இந்த படத்தில் பணியாற்றிய அத்தனை டெக்னீஷியன்களுக்கும் மற்றும் என் மேல மிகுந்த அன்பும் மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பும் ஒரு அதீத நம்பிக்கையோடு இருக்கும் என்னுடைய ரசிக பெருமக்களும் இந்த நேரத்தில் அனைவருக்கும் என் பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். லீடர் இந்த படத்தோட டைட்டில் பார்த்ததும் எல்லாருக்கும் என்ன தோணுனா, இது ஒரு அரசியல் சார்ந்த படமா இல்ல இது ஒரு எந்த மாதிரி படம்னு ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் வரும். இது வந்து இந்த படத்துல ஒரு அரசியல் சார்ந்த காட்சிகளோ இல்ல அரசியல் சார்ந்த ஒரு வசனங்களோ ஒரு துளி கூட இதுல கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் என்டர்டைன்மெண்ட் பிலிம். இப்போ இந்த பிலிம்ஸ் பார்த்துருக்கீங்க, இதுதான் அதுல ஒரு சின்ன ஒரு துளி, அதாவது ஒரு சோனா பாட்டுக்கு ஒரு சின்ன ஒரு துளி இது மாதிரி இந்த படத்துடைய எசன்ஸ் இதுதான். இதே போல தான் அந்த படம் வந்து கம்ப்ளீட்டா டிராவல் ஆகும். இந்த படத்துடைய ஸ்டோரி பார்த்தீங்கன்னா, ஒரு சாதாரண ஒரு இன்னசென்டான ஒரு அப்பா பிள்ளை, அவங்க ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. திடீர்னு அவங்க வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு கேங்ஸ்டர் வந்து அதில் இன்டர்ஃபியர் ஆகிறாங்க. அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்களை தான் நம்ம டைரக்டர் துரை செந்தில்குமார் வந்து அவர் அற்புதமாக இதுல திரைக்கதை அமைத்து இன்றைய தலைமுறைகளுக்கு பிடித்த மாதிரியான ஒரு திரைக்கதை அமைக்கிறார். அதான் முக்கியம். நீங்க வந்து கதைகள் அதே தான் இருக்கும், இல்ல இயக்கங்கள் அதே தான் இருக்கும். இந்த திரைக்கதை அமைக்கிறது தான் இன்னைக்கு வந்து ஒரு சவாலான விஷயம். இன்றைய ரசிகர்களுக்கு திரைக்கதை வந்து கொடுக்கிற மாதிரி அவ்வளவு துல்லியமாக, அதாவது படம் ஆரம்பம் முதல் கடைசி வரை ஒவ்வொரு இன்ச் பை இன்ச், ஒவ்வொரு ஃப்ரேம் பை ஃப்ரேம் வந்து நம்ம துரை செந்தில்குமார் அவர்கள் டைரக்டர் வந்து அவ்வளவு அழகா செதுக்கியிருக்காங்க. அடுத்தது இசையமைப்பாளர் ஜிப்ரான் வந்து பாத்தீங்கன்னா இப்ப பார்த்துருப்பீங்க, ஒவ்வொரு பேக்ரவுண்ட் ஸ்கோர் எவ்வளவு ஸ்கோர் பண்ணியிருக்காரு பார்த்துருப்பீங்க. அதே போல அவருடைய பேக்ரவுண்ட் ஸ்கோர் வந்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கு. அதே போல படத்தின் கதையோட்டத்திற்கு தகுந்த மாதிரியான சாங்ஸ் வந்து இந்த படத்துல ரொம்ப அழகா கொடுத்திருக்கிறாரு. அடுத்தது டிஓபி திரு வெங்கடேஷ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா, நாங்க வந்து இந்த ஷூட்டிங் வந்து ஃபர்ஸ்ட் ஒரு தூத்துக்குடியில ஒரு கிட்டத்தட்ட ஒரு 40 டேஸ் பண்ணோம். அதுக்கப்புறம் வெளிநாடான ஜாய்பூர்ல ஒரு கிட்டத்தட்ட ஒரு 15 டேஸ் பண்ணோம். ஆஃப்டர் that Jaipur, ஊட்டி, அப்புறம் சென்னையில் லாஸ்ட் கிளைமேக்ஸ் ஃபைட், அதுக்குள்ள எல்லா விஷயங்களும் பண்ணும்போது அப்போ அவ்வளோ அற்புதமா இருக்கும். நீங்க வந்து அந்த ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது அவருக்கு இந்த படம் வந்து அவர் வாழ்க்கையில அடுத்த கட்ட உயரத்துக்கு எடுத்துட்டு போன்றதுல ஒரு துளியும் சந்தேகம் இல்லை. அடுத்தது வந்து எடிட்டர் வந்து பிரதீப் ராவ் அவர் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் உள்ள படங்களான டிராகன், ஜனநாயகன் போன்ற படங்கள்ல பணியாற்றினவர். இந்த படத்தை அந்த அளவுக்கு கிறிஸ்பா, அந்த அளவுக்கு ஒரு ஷார்ப்பா, ஒரு எந்த ரொம்ப அழகா பண்ணியிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்தது ஆர்ட் டைரக்டர் துரைராஜ் அவர் வந்து பாத்தீங்கன்னா இது செட்டா இல்லை நிஜமாவே அப்படி இருந்தா அந்த அளவுக்கு தான் ஒரு வியப்பா இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு செட் அமைச்சு ஒரு சிறப்பாக பணியாற்றியிருக்காரு. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இதுல அடுத்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பர்சன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செட்ல வந்து மகேஷ் மேத்யூ ஸ்டன் மாஸ்டர். அவர் வந்து பாத்தீங்கன்னா செட்டுக்கு வந்து ஒரு ட்ராக்கு ஒரு ஜாக்கெட் போட்டு ஒரு ஸ்கூல் காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி ஒரு ஜோ அப்படி ஒரு பவர்ஃபுல்லா இருக்காரு. அவர் வந்தாலே செட்டில் எல்லாருக்குமே ஒரு எனர்ஜி ஒரு பவர் வந்துடும். ஏன்னா தலைவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பதான் நம்ம காந்தாரா 2ல முடிச்சுட்டு வந்திருக்காரு. அதுல பார்த்துருக்கோம் அவர் என்ன வேலை பண்ணி வச்சிருக்காருன்னு. ஸோ இந்த படத்துல அதே போல சில வேலைகள்லாம் பண்ணியிருக்காரு. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க ரசிப்பீங்க. அடுத்து சிறு வயசுல இருந்து எனக்குள்ள ஆசைகளை சொல்லிட்டாரு சார். வந்து நான் பேசலாம்னு அதுக்கு முன்னாடி சார் சொல்லிட்டாரு, இருந்தாலும் சொல்றேன். சொன்ன மாதிரி சிறு வயசுல இருந்து எனக்கு சினிமா துறை மேல மிகப்பெரிய ஆர்வம் இருந்தது. என்னுடைய ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து ஷாருக் கான், ஒரு பக்கம் சல்மான் கான், ரெண்டு பேரோட படம் ஒட்டி வச்சிருப்பேன். அப்ப என் தாயார் அவர்களை சொல்றேன், நான் ஒரு நாள் இதை ஒரு நடிகர் ஆவேன் அப்படின்னு சொல்லும்போது தாயார் வந்து சிரிச்சுட்டு சந்தோஷம் சொல்லுவாங்க. ஆனா என்னுடைய சூழ்நிலை வந்து என்னுடைய ஃபேமிலி பிசினஸ், என்னுடைய தந்தையார் மேல நான் மிகப்பெரிய பக்தியும் மிகப்பெரிய ஒரு மரியாதை உள்ளவன். ஸோ என்னுடைய தந்தையார் பிசினஸை நான் அவங்க கூட எடுத்து அவங்க கூட டிராவல் பண்ணும்போது என்னை முழுமையாக ஒப்படைச்சு என்னோட முழு உழைப்பையும் கொடுத்து, ஏன்னா ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா காலையில முதல் ஆளா நான் ஸ்டாஃப் வர்றதுக்கு முன்னாடி முதல் ஆளா கடைக்கு போவேன். கடை வேலையை முடிச்சு லாஸ்டாக தான் நான் வந்து கடைசி ஆளாக தான் நான் வந்து போவேன். ஆரம்பம் முதல் இந்த வரைக்கும் அதே தான், ஆரம்பம் முதல் இந்த வரைக்கும் அதே தான். இந்த படப்பிடிப்பு அதே போல தான். செட்டுக்கு முதல் ஆளாக தான் போவேன், கடைசி ஆளாக தான் போவேன். ஏன்னா அந்த அளவுக்கு நான் எதுல இறங்கணும் அதுல முழு ஃபோக்கஸா என்னுடைய முழு உழைப்பே அதில் இறக்கி செய்வேன். அதுதான் என்னுடைய கேரக்டர். அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த படத்தோட கண்டென்ட் வந்து நீங்க வந்து மக்கள் வந்து ஒரு பக்கம் கண்டென்ட் ஓரியன்ட் படம், ஒரு பக்கம் வந்து மாஸ் ஆக்ஷன்றாங்க. இப்ப நாங்க வந்து இந்த படத்துல என்ன மெயினா இது பண்ணிருக்கோம், ஒரு நல்ல ஒரு கதை அம்சம் கண்டென்ட் இருக்கணும், அதே போல ஒரு மாஸ் எலிமெண்ட்ஸ் ஆக்ஷன் சீக்வன்ஸ் இருக்கன்ற மாதிரி இன்னைக்கு எல்லா தரப்பு மக்களுக்கும் இன்னைக்கு உள்ள ரசிகர்களுக்கு பிடிக்கிற மாதிரி இது ஒரு சிறப்பான படமா இருக்கு. எங்க படக்குழுவும் சரி நானும் சரி இதை பார்த்துட்டு மிகப்பெரிய சந்தோஷமும் மிகப்பெரிய சாட்டிஸ்ஃபைடா இருக்கு. அதே சந்தோஷமும் அதே சாட்டிஸ்ஃபைடும் உங்க எல்லாருக்கும் கிடைக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் சினிமா துறையில வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு தனிநபர் வெற்றி இல்லை, ஒரு படம் வெற்றியாளர் வந்து ஒரு தனிநபர் வெற்றி இல்லை. அதாவது சினிமா துறையில இன்னைக்கு வந்து பலாயிரம் தொழிலாளர்கள் இருக்காங்க. இந்த பக்கம் தேட்டர்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அதுல பலாயிரம் தொழிலாளர்கள் வேலை செய்றாங்க. ஸோ ஒவ்வொரு படமும் நான் வெற்றி அடையணும்னு நினைப்பேன். ஏன்னா இன்னைக்கு வந்து பலாயிரம் தொழிலாளர்கள் வந்து இப்போ சினிமா துறை கொஞ்சம் இறங்குமுகமா இருக்கு. இன்னைக்கு பலாயிரம் தொழிலாளர்களுடைய வாழ்க்கையை வந்து கொஞ்சம் அவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் குறையுது, புதுசா வர்றவங்களுக்கும் வேலை வாய்ப்புகள் ஒழுங்கான முறையில கிடைக்க மாட்டேங்குது. அதனால நான் எப்பவுமே நினைப்பேன், அதுல இருக்கிற எல்லா படங்களுமே வெற்றி அடையணும் அப்படின்னு நினைப்பேன். அதே போல பத்திரிகையாளர்கள் நீங்களும் இந்த சினிமா துறையை வளர்றதுக்கு உங்களுடைய முழு சப்போர்ட்டையும் அதை சினிமா துறை மறுபடியும் எழுச்சி பெறறதுக்கு உங்க அனைவருடைய சப்போர்ட்டையும் வந்து கேட்டுக்கிறேன். இந்த படத்துடைய சிங்கிள் வந்து வர 14ஆம் தேதி காதலர் தினத்தன்று முதல்ல இது வெளிவரும் முதல் சிங்கிள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் 6ஆம் தேதி வந்து கிளிம்ஸ் வெளியிடுறோம். அது இதே போல ஒரு பவர்ஃபுல், இதோட பவர்ஃபுல் பேக்கராக இருக்கும். அதை நீங்க வரும்போது பார்ப்பீங்க. அடுத்தது இந்த படத்தை வந்து ஏப்ரல் மாதத்துல ரிலீஸ் பண்றதுக்கு எல்லா வேலைகளும் போயிட்டு இருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு 10-12 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வந்து ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ரொம்ப கிராண்டா பண்ணணும். அதுக்கான வேலைகளும் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் ப்ரெஸ் உங்களுக்கு முன்னாடி தான் எல்லா இதுவும் நடத்துவோம். உங்க எல்லாருக்கும் இப்பவே என்னுடைய முதல் இப்பவே உங்களுக்கு இன்வைட் பண்ணிடுறேன். எல்லாரும் கலந்து கொண்டு இந்த விழாவை சிறப்பாக செய்யணும்னு இப்பவே வேண்டி கேட்டுக்கிறேன். அதே போல இந்த ஆடியோ ஃபங்க்ஷன் மூலமாக ரசிகர்களாகட்டும், அதில் கலந்து நடித்து அதில் ஒர்க் பண்ண எல்லா டெக்னீஷியன்ஸ், அதே போல ஆல் ஆர்டிஸ்ட் எல்லாருமே அதில் கலந்துக்குவாங்க. அதுக்கப்புறம் தொடர்ந்து படத்துக்கான ப்ரொமோஷன் உங்க மீடியா உங்க கூட தான் இணைந்து செயல்பட போறோம். நீங்க எல்லாம் தொடர்ந்து எங்களுக்கு ஆதரவு தரணும். மீண்டும் ஒரு முறை உங்க எல்லாருக்கும் நன்றியும் வணக்கங்களையும் கூறிக்கொண்டு உங்களுக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.